விஐபி சீட்டில் இருந்த பிஸ்னஸ்மேன் ஒருவர் இன்னொருவரிடம் கேட்க, பிரைமல் டேப்லெட் அப்படின்னா முதன்மையான மாத்திரைன்னு அர்த்தம். அந்த டேப்லெட்டை யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அது மூலமாக அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சக்தி கிடைக்கும். அதை எப்படி அந்த பையன் தயாரிச்சான்னு தான் தெரியல. ஏன்னா அந்த டேப்லெட்டை பல வருஷங்களாக இந்த ஃபீல்டில் இருக்கிற எக்ஸ்பர்ட்னால கூட அவ்வளோ ஈஸியாக தயாரிக்க முடியாது. இங்கே இருக்கிற இத்தனை ப்ரொஃபஸர்ஸில் 1-2 பேருக்கு அதை தயாரிக்க தெரிஞ்சாவே பெரிய விஷயம்தான் என்று அவர் விளக்க, அப்படி ஒரு அதிசயமான டேப்லெட்டை ஹரிஷால் எப்படி அவ்வளவு சீக்கிரமாக தயாரிக்க முடிந்தது என்பது அவர்களுக்குள் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கை விதைத்தது. இன்னொரு பக்கம் தான் போட்டியிலிருந்து டிஸ்குவாலிஃபைட் ஆக போகிறோம் என்று நினைத்திருந்த காயத்ரிக்கோ ஹரிஷ் தயாரித்திருந்த மாத்திரையை பார்த்து மயக்கம் வராதது ஆச்சரியம்தான். அவனுக்கு சில அடிப்படை மருந்துகள் தயாரிக்க தெரியும் என்று ஏற்கனவே கூறியிருந்ததால் அதுபோல ஏதோ ஒன்றைத்தான் அவன் உருவாக்கப் போகிறான் என்று நினைத்திருந்தாள். ஆனால் ஹரிஷோ இப்போதைக்கு அவர்களுக்கு தெரிந்த ஹெர்பல் மெடிசன்களிலேயே பெஸ்டாக இருக்கும் ஒன்றை தயாரித்திருக்கிறான். இது எப்படி சாத்தியம்? காயத்ரிக்கு நினைக்க நினைக்க ஆச்சரியமும் அதிர்ச்சியும் தாங்க முடியவில்லை. ஹரிஷிடம் தனக்கு தெரியாத இன்னொரு பக்கம் இருப்பதை உணர்ந்தாள். இந்த நேரத்தில் முதலிலிருந்தே ஹரிஷை கவனித்துக் கொண்டிருந்த அந்த பெண்மணி மெதுவாக எழுந்து அவனிடம் வந்தாள். அவள்தான் அங்கு மெயின் ஜட்ஜ் என்பதால் ஹரிஷின் டேப்லெட் பற்றி அவள் சொல்லப்போகும் வார்த்தைக்காக எல்லோரும் ஆவலாக காத்திருந்தனர். அவனுடைய கையில் இருந்த டேப்லெட்டை நிதானமாக பார்வையிட்டவள், நீ செஞ்ச மெத்தட்லாம் ஓகே தான், பட் ரிசல்ட் சரியாக வரலையே. எங்ககிட்ட இருக்கிற ரெக்கார்ட்ஸ் படி இந்த டேப்லெட் இன்னும் டார்க் ப்ளூ கலரில் இருக்கணும், இது லைட் ப்ளூ கலரில் தான் இருக்குது. ஸோ நீ இன்னும் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணலன்னு தோணுது, இல்லை ஏதாவது மிஸ் பண்ணியிருப்ப என்று கூறியவள், இருந்தாலும் ஹெர்பல் டேப்லெட் தயாரிக்கிறதுல நீ ரொம்ப டேலண்டடான பர்சன்னு இது மூலமாக நிரூபிச்சிட்ட, சூப்பர், வாழ்த்துக்கள் என்று பாராட்டவும் ஒரு கர்ட்டசிக்காக எல்லோரும் கைத்தட்டினார்கள். ஹரீஷின் டேப்லெட் விஷயத்தில் அந்த ஜட்ஜ் சொன்ன தீர்ப்பை கேட்டு விஐபி சீட்டில் உட்கார்ந்திருந்த பலரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஏனென்றால் போட்டியாளருக்கு உதவி செய்ய வந்த ஒருவர் இந்த போட்டியின் பரிசை ஜெயித்தால் அது அவர்களுக்கும் அவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்த அவர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மிகப்பெரிய சங்கடத்தை தரும். அந்த ஜட்ஜ் கூறியதை கேட்ட ஹரிஷ் கையில் இருந்த டேப்லெட்டை ஒரு முறை பார்த்துவிட்டு நிமிர்ந்து அந்த பெண்மணியை முறைத்தான். அவனால் அவள் சொன்னதை நம்பவே முடியவில்லை. ஹரிஷ் ருத்ரவேந்தர் சொல்லிக் கொடுத்த முறைப்படிதான் அந்த டேப்லெட்டை தயாரித்திருந்தான். அதெப்படி தவறான ஒன்றாக இருக்கும் என்று அவனுக்கு புரியவில்லை. அங்கு நடந்ததை பார்த்து காயத்ரிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஹரிஷ் அப்படி ஒரு டேப்லெட்டை தயாரித்து முடிக்கவும் எப்படியும் இந்த போட்டியின் பரிசை வென்றுவிடலாம் என்று ஒரு நிமிடம் அவள் கனவு கண்டிருந்தாள். அது இல்லை என்று ஆனபின் அவள் சோர்வாக உணர்ந்தாள். திடீரென்று ஆடியன்ஸ் பக்கமிருந்து யாரோ ஒருவர் சிரிக்க, அதைத் தொடர்ந்து கூட்டமாக சிரிக்கும் சத்தமும் கேட்டது. நான் கூட ஒரு நிமிஷம் இவனுக்கு நிஜமாவே ஏதோ டேலண்ட் இருக்கோன்னு பயந்துட்டேன். இவ்வளோ நேரம் தேவையில்லாமல் சீன் போட்டு நம்ம டைமையும் வேஸ்ட் பண்ணியிருக்கான் இடியட் என்று போஸ் சொல்லி சிரிக்க, உடனே அவனுடைய நண்பர் கூட்டமும் ஹரிஷை கேலி செய்து சிரிக்க ஆரம்பித்தார்கள்.
இந்த ஹரிஷ் எப்படி காயத்ரி மேம் அவங்களோட அசிஸ்டண்ட்டாக கூட்டிகிட்டு வந்தாங்கன்னே தெரியல. கடைசியில் இவனால் இப்போது அவங்களுக்கும் ப்ரைஸ் கிடைக்காம போயிடுச்சு என்று இன்னொருவன் சொல்லி முடிக்கும் முன் போஸின் கன்னத்தில் பலார் என்ற ஒரு அறை விழுந்தது. எல்லோரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அங்கு ஜீவா தன் கண்கள் சிவக்க நின்று கொண்டிருந்தான். ஏண்டா, அவனுங்களுக்கு தான் ஹரிஷ் பற்றி எதுவுமே தெரியாது, அதனால் சிரிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஹரிஷ் ஹெர்பல் மெடிசன் தயாரித்து திவ்யாவோட உயிரை காப்பாற்றினது உனக்கு தெரியாதா? அப்புறம் என்னமோ இப்போ வந்து அவனுக்கு எந்த டேலண்ட்டுமே இல்லைன்னு சொல்கிற. முதல்ல நீ ஏதாவது ஒரு வேலையை உருப்படியாக சேரியா? உனக்கெல்லாம் ஹரிஷை பற்றி பேசுகிற தகுதியே கிடையாதுடா. இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசிக்கிட்டு தெரிஞ்ச அடுத்த தடவை பேசுறதுக்கு கண்டிப்பாக அந்த வாய் இருக்காது, மொத்தமாக உடச்சி விட்டுருவான் பார்த்துக்கோ சொன்ன ஜீவா ஒற்றை விரலை உயர்த்தி அவனை எச்சரித்தான். போஸ் வாங்கிய அடியை பார்த்தே மற்ற எல்லோரும் சத்தமில்லாமல் அமைதியாகிவிட்டார்கள். அவர்கள் பேசிய சத்தம் அந்த ஜட்ஜின் காதிலும் விழ, உன்னோட பேர் ஹரிஷா என்று மெதுவாக கேட்டாள். ஹரிஷ் ஆமாம் என்று தலையை மட்டும் ஆட்டினான். ஹரிஷுக்கு அவளுடன் பேசவே பிடிக்கவில்லை. அந்த மூலிகையை 100% சரியாகத்தான் செய்தோம் என்று அவனுக்கு தெரியும். அந்த ஜட்ஜ் வேறு போட்டியாளர்களுக்கு பரிசை தர நினைத்து அதற்காக வேண்டுமென்றே ஒரு பொய் காரணம் கூறி தன்னை ரிஜெக்ட் செய்து விட்டதாக அவன் நினைத்தான். இந்த காம்படிஷன் இப்படித்தான் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் இதில் கலந்துக்கிட்டு இருக்கவே மாட்டேன். இதுக்கும் இவ்வளோ பப்ளிக் இருக்கும்போதே இவங்க நம்மளை ஏமாத்துறாங்க என்று நினைத்தவன் அந்த ஜட்ஜின் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தான். என்னோட பேர் நதியா சரவணன். நான் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியோட சவுத் பிரான்ச் ஹெட். தன்னை பற்றி அறிமுகப்படுத்தி கொண்டவள் கையை நீட்ட, ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி என்பது காயத்ரி சொன்ன மூலிகைகள் சங்கம் என்பதை ஹரிஷ் புரிந்து கொண்டான். இங்கே பாரு ஹரிஷ், நீ ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு இப்போ தான் கேள்விப்பட்டேன். உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. நீ விருப்பப்பட்டா என்னோட ஸ்டூடெண்ட்ஸில் ஒருத்தராக வரலாம். அவள் சீரியஸான டோனில் சொல்ல அது சுற்றியிருந்த எல்லோரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஹெர்பல் மெடிசன் ஃபீல்டில் நதியாவின் லெவல் என்ன என்பது அங்கிருந்த விஐபிகளுக்கு நன்றாகவே தெரியும். அவளிடம் ஸ்டூடெண்டாக சேர எத்தனையோ பேர் காத்திருக்க அவள் யாரென்றே தெரியாத ஹரிஷை தேர்ந்தெடுத்தது அவர்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை கொடுத்தது. இதற்கு எப்படியும் ஹரிஷ் சரி என்றுதான் தலையாட்டுவான் என அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்க, சாரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆல்ரெடி எனக்கு ஒரு டீச்சர் இருக்காரு என்று சுருக்கமாக முடித்து கொண்டான் ஹரிஷ். அவனுடைய பதிலை கேட்டு எல்லோரும் திகைப்புடன் நதியாவை பார்க்க அவளுடைய முகத்திலோ அதற்கான கோபத்தின் சாயல் சுத்தமாக இல்லை. அதனால் என்ன, ஒரே டீச்சர்கிட்ட கற்றுக்கிறத விட நிறைய பேர்கிட்ட கற்றுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தானே என்று ஆர்வமாக கேட்டாள். அவள் ஹரிஷின் மீது இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காண்பித்தது மற்றவர்களின் பொறாமையை தூண்டியது. அதை பற்றியெல்லாம் கேர் செய்து கொள்ளாத ஹரிஷ், ஏன்னா நான் தயாரித்த டேப்லெட்டில் எந்த தப்பும் இல்லைன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். என்னால் ஒரு பெஸ்ட் ஹெர்பலிஸ்ட்டாக மாற முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு சாதாரண காம்படிஷன்லேயே நியாயமாக நடந்துக்காத உங்ககிட்ட ஸ்டூடெண்ட்டாக சேர எனக்கு விருப்பம் இல்லை என்று அவளுடைய முகத்தில் அடித்தது போல கூறினான். ஏய், நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? இருந்தாலும் உனக்கு ரொம்ப தான் திமிரு. ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்துக்கிட்டு இவ்வளோ ஆட்டிடியூட்லாம் காமிக்கக்கூடாது என்று அங்கிருந்தவர்கள் அவனை திட்டத் தொடங்க ஹரிஷ் அதே இறுக்கத்தோடு தான் நின்றிருந்தான். அப்போதும் அவன் மீது கோபப்படாத நதியா தன்னுடைய குரலை தாழ்த்தி, நீ ஏன் என் மேலே கோபமாக இருக்கியான்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு என்று கூற ஹரிஷ் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். இவங்களை பார்த்தா அப்படி ஒன் சைடாக நடந்துக்கிறவங்க மாதிரியும் தெரியல, அப்புறம் ஏன் நம்ம டேப்லெட்டை பற்றி அப்படி தப்பாக சொன்னாங்க? ஹரிஷ் யோசித்து கொண்டு இருக்கும் போதே விஐபி வரிசையில் இருந்த ஒரு பெண் திடீரென்று எழுந்து ஓடி வந்து ஹரிஷின் சட்டையை பிடித்து அவனை அடிக்க வந்தாள். ஹரிஷ் அதற்கு பதில் ரியாக்ட் செய்யும் முன்பாகவே நதியா அந்த பெண்ணுடைய கைகளை பிடித்துக்கொண்டு ஹரிஷை தாக்குதலில் இருந்து காப்பாற்றினாள். சடனாக நிகழ்ந்த அந்த சம்பவத்தை பார்த்து எல்லோரும் ஸ்தம்பித்து போய் நிற்க, பப்ளிக் பிளேஸ்ல இப்படிலாம் நடந்துக்க கூடாதுமா என்று அட்வைஸ் செய்த நதியா அந்த பெண்ணின் கைகளை விட்டாள். நதியா மேடம், உங்களுக்கு எதுவும் தெரியாது, இவன் ஒரு பெரிய ஃப்ராடு. அவனை பற்றின உண்மைகளை மறைச்சு எப்படியோ ஏமாத்தி தான் இந்த போட்டிக்கே வந்திருக்கான். இவன் ரொம்ப மோசமானவன். அந்த பெண் ஹரிஷை இஷ்டத்திற்கு பேசிக்கொண்டே போக, எக்ஸ்கியூஸ் மீ, ஃபர்ஸ்ட் நீங்கள் யாருன்னு சொல்ல முடியுமா? நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. ஆனால் நீங்கள் என்னை பற்றி எதோ சொல்கிறீங்க. முதல்ல நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு என்று கடுமையான குரலில் கேட்டான் ஹரிஷ். எல்லாம் எனக்கு தெரியும். ஹரிஷ் ராஜேஸ்வரன் தானே உன்னோட பேர்? மிஸ்டர் ராஜேஸ்வரன் குடும்பத்திலிருந்து உன்னை துரத்தி அடிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் கூட எனக்கு தெரியும் என்றவன் இப்போது நதியாவின் பக்கம் திரும்பி பேசத் தொடங்கினான். மேடம், இவனை எதுக்காக தெரியுமா அவங்க வீட்டில் இருந்து துரத்தி அடிச்சிருக்காங்க? சொந்த வீட்டிலேயே பணத்தை கையாடல் பண்ணி அவங்கள ஏமாத்தியிருக்கான். அதுக்கப்புறம் ஏஜே ஃபேமிலியில் போய் சேர்ந்து அவங்களையும் நிம்மதியாக வாழ விடலை. அவங்களோட பிஸ்னஸும் இப்போ நஷ்டத்தில் தான் போகுது. இது பத்தாதுன்னு இவனோட குடும்பத்தை சேர்ந்த மனோகர்னு ஒருத்தரோட கல்யாண வாழ்க்கையையும் கெடுத்து விட்டுருக்கான். நாங்கள் இப்போ தான் சமீபத்தில் நியூயார்க்கில் இருக்கிற ராஜேஸ்வரன் சார் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். அப்போ தான் இவனை பற்றின எல்லா உண்மைகளையும் அவங்க சொன்னாங்க. அந்த பெண் கோபமாக சொல்லி கொண்டு இருக்க இப்போது ஹரிஷுக்கு என்ன நடந்திருக்கும் என்பது விளங்கியது. யூனியன் அமைப்பைச் சேர்ந்த அந்த பெண் அன்று ரேணுவுடன் ராஜேஸ்வரனின் வீட்டுக்கு சென்றிருந்ததால் அவர்கள் பேசியது எல்லாவற்றையும் கேட்டிருந்தாள். மேலும் அங்கிருந்த கிஷன் ஹரிஷின் போட்டோவை அவளுக்கு காண்பித்திருக்க அவளால் ஈஸியாக அவனை அடையாளம் கண்டுபிடிக்க முடிந்தது. இதெல்லாம் கூட பரவாயில்ல மேம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியிலிருந்து ரவுடிகளை கூட்டிட்டு போய் சொந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களையே அடிச்சு போட்டுட்டு வந்திருக்கான். இதனால அங்கே நிறைய பேருக்கு காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க.
என்று அந்த பெண் ஹரிஷின் மீது குற்றங்களை அடுக்கிக் கொண்டே போக தன் மீது வைக்கப்பட்ட அநியாயமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் கேட்ட ஹரிஷின் முகம் கோபத்தில் சிவந்தது. அவனுடைய கை முஷ்டி இறுக நிமிர்ந்து அந்த பெண்ணை பார்த்தான். சுற்றிலும் எழுந்த கூச்சல் சத்தத்தில் போஸிற்கும் அவருடைய நண்பர் கூட்டத்திற்கும் அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று புரியவில்லை. அந்த பெண்ணிடம் ஹரிஷ் திட்டு வாங்குவதை பார்க்கவே அவர்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே நேரம் அந்த பெண்ணை வெறித்து பார்த்த ஹரிஷ், இவங்க சொல்ற எந்த விஷயமும் உண்மை கிடையாது, அது எதையுமே நான் செய்யவும் இல்லை, இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க என் மேலே வீணா பழி போடுறாங்க என்று உண்மையை கூறி தன்னை தற்காத்து கொள்ள முயற்சித்தான். ஆனால் வேதனை தாங்க முடியாமல் அவன் தன் கைகளை இறுக்கியதில் அவனுடைய விரல் நகங்கள் உள்ளங்கையில் அழுந்தி ரத்தம் வரும் நிலைக்கு சென்று கொண்டிருந்தது. என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா? அப்போ உன்னோட தாத்தா ராஜேஸ்வரன் சார் பொய் சொல்றாருன்னு சொல்றியா? இல்லை உன்னோட மொத்த குடும்பமும் உன்னை தப்பா போர்ட்ரேட் பண்றாங்களா? நீ அவ்வளோ நல்லவனா இருந்தா உங்க குடும்பத்தில் ஒருத்தர் கூட உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருப்பாங்களா? நீ சொல்ற ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா? சரி அதெல்லாம் விடு, நீ ஒழுங்கானவனா இருந்தா எதுக்காக உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்கன்னு சொல்லு என்று அந்த பெண் முகத்தை சுருக்கியபடி கேட்க அது உண்மையில் ஹரிஷின் மனதை காயப்படுத்தியது. தன்னுடைய சொந்த குடும்பம் இப்படி ஊரில் இருப்பவர்களிடம் தன்னை பற்றி மோசமாக சொல்வார்கள் என்றோ அவர்களுடைய தோல்விகளுக்கு தன்னை பலிகடா ஆக்குவார்கள் என்றோ ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. எப்படி இவங்களால இந்த மாதிரிலாம் நடந்துக்க முடியுது? தன்னுடைய குடும்பத்தை நினைத்து அவனுக்கு வெறுப்பாக இருந்தது. தாத்தா இந்த அளவிற்கு தரமிறங்கி செல்வார் என்று அவன் யோசித்ததே இல்லை. இப்போது அந்த பெண்ணின் பைத்தியக்காரத்தனமான குற்றச்சாட்டுகளில் கொஞ்சம் கூட உண்மையில்லை என்பதை எப்படி நிரூபிப்பதென்று தெரியாமல் தவித்தான் ஹரிஷ். நதியா ஹரிஷையும் அந்த பெண்ணையும் மாறி மாறி பார்த்தாள். கொஞ்ச நேரம் அமைதியாக யோசித்தவள், இங்கே பாருமா, முதல்ல நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். ராஜேஸ்வரன் ஃபேமிலி இங்கே இல்லாததால நீ சொல்றது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இது அவங்களோட குடும்ப பிரச்சனை. இதில் சம்மந்தமே இல்லாத நீ இவ்வளோ உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராஜேஸ்வரன் குடும்பம் சாதாரண ஃபேமிலி இல்லை. அப்படி ஹரிஷ் தப்பு பண்ணியிருந்தா அவங்களே ஹரிஷ் மேலே தேவையான ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. அதை செய்யாமல் மற்றவங்க கிட்ட குறை சொல்லி தனக்கு பரிதாபத்தை தேடுறாங்கன்னா அங்கே வேற ஏதோ விஷயம் இருக்குது. அதனால் என்ன நடந்துச்சுன்னு கன்ஃபார்மாக தெரியாமல் நீ சொல்கிற விஷயங்களை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது என்று முடிவாக கூறினாள். அதற்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் அந்த பெண் யோசிக்க அங்கிருந்த மற்றவர்களை திரும்பி பார்த்த நதியா, எல்லாரும் அவங்கவங்க இடத்துக்கு போங்க, இந்த வருஷத்துக்கான போட்டி முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணிடுவோம், அது வரைக்கும் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க என்று சொன்னாள். கடைசியில் அந்த பெண்ணையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்த நதியா, நீ என் கூட வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் என்றாள். இருந்த மனநிலையில் ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக அவளை பின்தொடர்ந்தான். இருவரும் அந்த கூட்டத்தை விட்டு விலகி அந்த பார்க்கின் இன்னொரு மூலைக்கு சென்றனர். ஹரிஷ், நான் உன்கிட்ட திரும்பவும் கேட்குறேன், நீ என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்க விரும்புறியா?
என்று நேரடியாக விஷயத்திற்கு வந்தாள். இந்த முறை ஹரிஷ் உடனடியாக மறுக்க முடியாமல் மௌனமாக நிற்க அவனுடைய முகத்தை பார்த்தவள், நீ எதுக்காக இவ்வளோ தயங்குறன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது ஹரிஷ். உன்ன மாதிரி ஆளுங்க தான் எங்களோட சொசைட்டிக்கு தேவை. உனக்கு என் மேலே கோபம் இருக்குன்னு தெரியும். உண்மையிலேயே நீ அந்த மருந்தை கரெக்டாக தான் தயாரிச்ச. பட் அதை நான் அக்செப்ட் பண்ணி ப்ரைஸ் கொடுத்துருந்தா இங்கே இருக்கிற பல பேரோட பார்வை உன் மேலே திரும்பி இருக்கும். இங்கே எல்லா விஷயத்துலேயும் நல்லது கெட்டதுன்னு ரெண்டு இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது உன்னோட இந்த டேலண்ட் சில தீய சக்திகளோட கவனத்தை ஈர்த்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க உன்னை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க. அதனால தான் அங்கே அப்படி சொன்னேன். நதியா தன்னுடைய பக்க நியாயத்தை விளக்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் உங்களோட சொசைட்டியில் சேர்ந்தால் மட்டும் அவங்களோட கவனம் என் பக்கம் திரும்பாதா? அதுவும் இல்லாமல் அப்படி நான் என்ன பெருசாக செஞ்சுட்டேன் என்று ஹரிஷ் அழுத்தமான குரலில் கேட்டான். நிஜமாவே நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா? 25 மினிட்ஸில் ஒரு ப்ரைமல் மெடிசனை இவ்வளோ பர்ஃபெக்டாக தயாரித்த ஒரு ஆளை இப்போ தான் என் லைஃப்லேயே நான் முதல் முறையாக பார்க்குறேன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.